அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துல்ஹஜ் முதல் 10 நாட்கள் நாம் அவசியமாக ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இதை பற்றி ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களிலும் நாம் செய்யக்கூடிய நல்லமல்கள் அல்லாஹ்விற்கு பிரியமானதாக இல்லை. அதாவது இந்த துல்ஹஜ் மாதம் 10 நாட்கள் நம்ம செய்யக்கூடிய நல்லமல்கள் போல வேறு எந்த மாதத்திலும் செய்யக்கூடிய நல்லமல்கள் அல்லாஹ்விற்கு உகந்ததாக இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு இந்த 10 நாட்கள் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக பிரியமானதாக இருக்குது. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்ரை தான் ஓத சொல்லியிருக்காங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ருகளை அதிகமாக செய்யுங்கள் என்று. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய இரு நபி தோழர்களும் துல்ஹஜ் மாதம் ஆரம்ப 10 நாட்களிலும் கடை வீதிகளுக்கு சென்றால் கூட இந்த திக்ரையே அவர்கள் ஓதுவார்கள். இதை கேள்வியுற்ற மற்ற சஹாபாக்களும் இதையே ஓதத் தொடங்குவார்கள். அதாவது ஆரம்ப 10 நாட்களில் இந்த திக்ரை ஓதுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிய பிறகு சஹாபாக்கள் அனைவருமே கடை வீதிகளில் கூட இதை ஓதக்கூடியவங்களாக இருக்காங்க. இதை கேட்கக்கூடியவங்க, பார்க்கக்கூடியவங்க அவங்களும் இதை ஓத ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதம் 10 நாட்களும் நாம் ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த திக்ரு அப்படின்னா கலிமா தம்ஜீது. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒவ்வொரு திக்ருக்கு பிறகும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது, ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதில் இந்த ஒரு கலிமா அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு நல்லமல். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கும் நமக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்குது. இன்னும் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு 100 நன்மைகள். ஒரு முறை சொன்னால் சுபஹானல்லான்னு ஒரு முறை சொன்னால் 100 நன்மை நமக்கு கொடுக்குறான் அல்லாஹ். 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் 100 அந்தஸ்த தரஜாக்களை அல்லாஹாலா உயர்த்துறான். இன்னும் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. சுபஹானல்லா, எவ்வளவு சிறப்பு பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ஒரு முறை சொன்னாலே இத்தனை சிறப்பு நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த ஒரு கலிமாவை ஓதுறது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது, மறுமையில் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்லமல். ஏன்னா நாளை நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசில் நன்மையின் தட்டு கனமானதாக இருக்கக்கூடியது இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும்.
இன்னும் இதில் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்ன்ற ஒரு அற்புதமான ஒரு திக்ரு இருக்குது. இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் இந்த ஒரு 10 நாட்கள் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் எண்ணிக்கை இல்லாமல் ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் சரி, அத்தனை சோதனைகள் இருந்தும் அல்லாஹாலா உங்களை லேசாக்கி தருவான். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ, எதை கேட்குறீங்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். ஏன்னா இந்த ஒரு திக்ரனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு முறை சொன்னாலே 99 நோய்களுக்கு இது அருமருந்தாக இருக்குது. அதில் மிக குறைந்தது அப்படின்னா நம்முடைய கவலைகளை அல்லாஹாலா நீக்கிறான். இதில் மிகச்சிறந்தது அப்படின்னு பார்த்தா ஏராளமாக சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் இந்த மாதத்தில் அதிக அளவில் நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் உங்களுக்கு நிறைவேறாத துவாக்கள் ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதத்தினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு இந்த திக்ரினுடைய சிறப்பை கொண்டு உங்களுக்கு பூர்த்தி செய்து தந்துடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு இலகுவான திக்ருக்கு பின்னால் பலவிதமான காரணங்கள் இருக்குது, பலவிதமான சிறப்புகள் இருக்குது. அதை நம்ம சரியாக கடைப்பிடிச்சோம் அப்படின்னாலே இவ்வுலகிலும் சரி மறுமையிலும் சரி நம்ம தான் சிறந்த நபராக இருக்க முடியும், அதிர்ஷ்டசாலியாக நம்ம இருக்க முடியும். எனவே இன்றைக்கு துல்ஹஜ் பிறை 1. இன்றிலிருந்து நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த வேலையை நீங்கள் செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, எண்ணிக்கை கணக்கில்லாமல் இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. அதிக அளவில் நீங்கள் நன்மைகளையும் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வாகவும் இருக்கும். உங்களுடைய துவாக்களும் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படும். இன்னும் மறுமை நாளில் நீங்கள் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் நீங்கள் இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹத்தாலா எண்ணிலடங்காத சிறப்புகளை நம் அனைவருக்குமே கொடுக்க வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.